இயல் 2. வாழ்வியல். திருக்குறள். பாடம் அறிமுகம். திருக்குறள் நீதி நூல் மட்டுமன்று, அது ஒரு வாழ்வியல் நூல். எல்லா மக்களுக்கும் பொருந்துகின்ற அறக்கருத்துக்களை கொண்ட நூல். திருக்குறளின் பெருமையை விளக்க திருவள்ளுவ மாலை என்னும் நூல் எழுதப்பட்டிருப்பதே அதன் பெருமைக்கு சான்றாகும். அடக்கம் என்னும் குணத்தை உடையவர் தேவர்களுக்கு இணையாக மதிக்கப்படுவர். வாழ்க்கை மதிப்பு. அடக்கம் சான்றோர் சபையில் ஒரு மனிதனுக்கு அறிவாளி என்ற பெயர் பெற்று தரும். அடக்கமுடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். பொருள்: அடக்கம் என்னும் நற்குணம் யாவரும் வணங்கும்படியான தேவர்களுக்கு இணையாக மதிக்கப்படும். அடங்காமை என்னும் தீய குணம் இருளுக்குள் தள்ளிவிடும். அருஞ்சொற்பொருள். அமரர், தேவர். காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினு உங்கில்லை உயிர்க்கு. பொருள்: அடக்கத்தை உறுதி பொருளாகக் கொண்டு போற்றிக் காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட உயிர்களுக்கு ஆக்கம் தருவது வேறில்லை. அருஞ்சொற்பொருள். ஆக்கம், நன்மை. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். பொருள்: அறிந்து கொள்ள வேண்டியவற்றை அறிந்து அடங்கி ஒழுகப் பெற்றால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு பெருமைப்படுத்தப்படும். அருஞ்சொற்பொருள். சீர்மை, பெருமை, ஆறு, ஒழுக்கம். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. பொருள்: தன்னுடைய கொள்கையை விட்டுவிடாமல் பிறரிடம் பணிந்து பேசி அடங்கி நடந்து கொள்வோனுடைய புகழ் மலையின் உயர்வை விட பெரியதாகும். அருஞ்சொற்பொருள். மாணப் பெரிது, மிக பெரியது. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பொருள்: பணிவுடையோராக இருத்தல் எல்லோர்க்கும் நல்லதாகும். அதிலும் செல்வந்தர்களிடமுள்ள பணிவு அவர்களுக்கு செல்வத்தோடு செல்வம் சேரும் தன்மையாகும். அருஞ்சொற்பொருள். பணிவு, அடக்கம். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. பொருள்: ஒரு பிறப்பில் ஆமை போல ஐம்பொறிகளையும் அடக்கியாள ஒருவனால் இயலுமென்றால் அது அவனுக்கு பல பிறப்புகளுக்கு பாதுகாப்பளிக்கும்.
அருஞ்சொற்பொருள். ஒருமையுள் ஒரு பிறப்பில், ஏமாப்புடைத்து பாதுகாப்பளிக்கும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. பொருள். காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்க தவறினால் சொற்குற்றம் ஏற்பட்டு துன்புற நேரிடும். அருஞ்சொற்பொருள். சொல்லிழுக்கு சொற்குற்றம். ஒன்றானுன் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். பொருள். தீய சொற்களின் பொருளால் பிறருக்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையும் தீமையாக போய்விடும். அருஞ்சொற்பொருள். நன்றாதாகிவிடும், கெட்டுவிடும். தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. பொருள். தீயினால் சுடப்பட்டு உண்டான புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் தீச்சொல் கூறி சுடும் வடு என்றும் ஆறாது. அருஞ்சொற்பொருள். உள்ளாறும் உள்ளே ஆறிவிடும். கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செல்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைத்து. பொருள். சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கம் உடையவனாக இருந்தால் அவன் நலத்தை அறக்கடவுள் வழி நின்று காக்கும். அருஞ்சொற்பொருள். கதம் சினம். ஆசிரியர் குறிப்பு. திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவர் முதற்பாவலர், தெய்வப்புலவர், செந்நாப்போதார், பொய்யில் புலவர், பெருநாவலர் போன்ற பெயர்களால் போற்றப்படுகிறார். இவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்றும் கூறுவர். திரு கூட்டல் குறள் திருக்குறள். மேன்மையான வெண்பாக்களினாலான நூலாதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. இந்நூல் நாடு, மொழி, இனம், மதம் ஆகியவற்றை கடந்து நிற்கிறது. இது உலகில் 42 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பல்வேறு நாட்டு மக்களால் படித்து போற்றப்பட்டு வருகிறது. அதனால் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. இந்நூல் 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால்களை கொண்டது.
9 இயல்களையும் 133 அதிகாரங்களையும் 1330 குறட்பாக்களையும் கொண்டு விளங்குகிறது. இந்நூல் ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.